நேயர்களுக்கு எனது உள்ளம் கனிந்த வணக்கம். சார், நான் என்ற அகந்தை மட்டும் ஒரு மனிதனுக்கு வரவே கூடாது சார். நான் நான் என்று சொல்கிறோம் இல்லையா? அப்படி என்றால் நீங்கள் சாப்பிட்ட சாப்பாட்டை உங்களால் 5 நிமிடத்தில் ஜீரணிக்க செய்ய முடியுமா சார்? சாப்பிட்ட உணவில் உள்ள சத்துக்களை தனியாக பிரித்து இரத்தத்தில் நான் தான் சேர்க்கிறேன் என்று சொல்ல முடியுமா? அல்லது பூக்களை மலரத்தான் வைக்க முடியுமா உங்களால்? சார், இவற்றை எல்லாம் எவன் ஒருவன் செய்கிறானோ இயக்குகிறானோ அவன்தான் சார் அந்த நான் என்பதற்கு முழு அதிகாரம் உண்டு. அவனுக்கு மட்டும்தான் சார் முழு அதிகாரம். அதனால்தான் உனக்கு மேலே உள்ளவனை பார்த்து ஏங்காதே, தாழ்வு மனப்பான்மை வரும். உனக்கு கீழே உள்ளவனை பார்த்து ஏளனமாக பார்க்கவே கூடாது சார். ஏளனமாக பார்த்தால் தலைகணம் வரும். அதனால் தான் உங்களை யாரோடுமே ஒப்பிடக்கூடாது சார். நீங்கள் நீங்களாகவே வாழ வேண்டும். அப்பொழுதுதான் தன்னம்பிக்கை தானாக வரும் சார். தன்னம்பிக்கை தானாக வரும் என்பது தானே நிதர்சனமான உண்மை சார். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய கேஸ் இருக்கும் சார் அவங்க மேலே. ஆனால் அவங்க பார்த்தீங்கன்னாக்கா எல்லா வழக்குகளையும் வெற்றி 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 அடைஞ்சிடுவாங்க சார். ஒரு கட்டத்துக்கு மேலே எல்லா வழக்குகளையும் வந்து இவர்கள் வந்து வெற்றி அடைந்து விடுவார்கள். அதெல்லாம் எப்படி சார்? இன்னும் ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா பிறப்பிலேயே பிறக்க சொல்லுவே கோட்டீஸ்வரராக பிறப்பாங்க சார். அப்போ பிறக்கும் பொழுதே கோட்டீஸ்வரராக பிறப்பார்கள். ஆனால் அவர்களுக்கு அந்த அகந்தை என்பது இருக்காது சார். அவர்களுக்கு அகந்தை இருக்காது, தான் என்ற ஆணவம் இருக்காது. நிறைய பேரை பார்த்துருக்கலாம் நீங்கள், பிறப்பிலேயே கோட்டீஸ்வரராக இருப்பாங்க. பேராசை என்பது துளி அளவு கூட இருக்காது சார் அவங்களுக்கு. நல்ல எண்ணங்கள், நல்ல செயல்பாடுகள், தானும் உயர்ந்து மற்றவர்களையும் உயர்த்தக்கூடிய உன்னதமான ஜாதகங்கள்லாம் இருக்குது சார். சார், இன்னும் ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை நினைத்து விட்டார்கள்னு வைங்க, அந்த விஷயத்தை அந்த காரியத்தை முடிக்கும் வரை, அந்த விஷயத்தை அடையும் வரை, அந்த இலக்கை அடையும் வரை தூங்கவே மாட்டாங்க சார். அதிக பேராசை மூலம் அதனை அடையாமல் விடவே மாட்டார்கள். இன்னும் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா திடீர்னு கோட்டீஸ்வர யோகத்தை பெற்று அழகாக ஒரு சாதாரணமாக போயிருக்கக்கூடிய திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஜம்ப் ஆகிட்டு ஒரு நல்ல ஒரு கோட்டீஸ்வரர், திடீர் கோட்டீஸ்வரர் ஆகிடுவாங்க. திடீர் பணக்காரன் சொல்கிறோம் இல்லையா, அது மாதிரி ஆகிடுவாங்க. இதெல்லாம் எப்படி சார் ஒரு ஜாதக கட்டத்தில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா சார், உங்கள் ஜாதக கட்டத்தில் வழக்குகளில் நீங்கள் வெற்றி பெற வேண்டும். எந்த வழக்காவது வரட்டும், அந்த வழக்குகளில் எல்லாம் நீங்கள் முழுமையான வெற்றி, பரிபூர்ணமான வெற்றி கிடைக்க வேண்டும் என்றால் உங்க ஜாதக கட்டத்தில் லக்னாதிபதி பலம் பெற்றிருக்கணும், லக்னமும் பலம் பெற்றிருக்க வேண்டும். அதற்கடுத்து பார்த்தீங்கன்னாக்கா ஆறாம் வீடுன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, ருண ரோக சத்ரு வியாதி கடங்கார ஸ்தானம் ஆறாம் வீட்டு அதிபதி, லக்னத்திலிருந்து ஆறாம் வீட்டு அதிபதி.
11ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கும் சார். அவர்கள் ஜாதக கட்டத்தில் 11ஆம் இடத்து மிகப்பெரிய வெற்றி ஸ்தானம். அது ஒரு லாபஸ்தானம். உங்களுடைய எண்ணங்கள் செயல்கள் எல்லாமே ஈடேற்றக்கூடிய அற்புதமான ஸ்தானம் சார் 11ஆம் இடம். உங்களுடைய 6ஆம் வீட்டதிபதி, லக்னத்திலிருந்து 6ஆம் வீட்டதிபதி, ருணாதிபதி, உத்தியோக ஸ்தானாதிபதினு சொல்லுவோம். அந்த உத்தியோக ஸ்தானாதிபதி உழைப்பு கிரகம் சார் அது 6ஆம் இடம்ன்றது. அந்த உழைப்பு கிரகமான 6ஆம் வீட்டு அதிபதி 11ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கும் சார். அந்த 11ஆம் வீட்டு அதிபதியும் பலம் பெற்று இருக்க வேண்டும். அப்படி பலம் பெற்று உங்க ஜாதக கட்டத்தில் நான் சொல்லும் இந்த விதிப்படி இருந்ததுன்னு வைங்க, நிச்சயமாக இவர்கள் எல்லாம் மிகப்பெரிய அளவில் சம்பாத்தியம் உண்டு. உத்தியோகம் மூலமாக, உழைப்பு மூலமாக சம்பாத்தியம் உண்டு சார். அது மட்டுமல்ல, வழக்குகள் மூலம் மிகப்பெரிய அளவில் லாபத்தை சம்பாதிப்பார்கள் சார். வழக்கு போட்டு அதனால ஒரு கட்டத்தில் மிகப்பெரிய அளவில் இவர்களுக்கு சொத்து பத்தெல்லாம் வந்து சேரும் சார். இப்படிப்பட்ட அமைப்பில் இருக்கிறவங்க தான் வழக்கு மூலமாக மிகப்பெரிய யோகத்தை அடையக்கூடியவர்கள் சார். இன்னும் ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னாக்கா வாடகை வருமானம் மட்டும் வந்துக்கிட்டே இருக்கும் சார். அபரிமிதமான வாடகை வருமானம் வந்துக்கிட்டே இருக்கும். இவர்களுடைய அமைப்பெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இப்படிப்பட்ட அமைப்பு எப்படி இருக்கும் தெரியுங்களா? இவர்களுடைய ஜாதக கட்டத்தில் 4ஆம் வீடுன்னு சொல்கிறோம் பாருங்க. லக்னத்திலிருந்து 4ஆம் வீடு உங்களுடைய சுகஸ்தானம் சொல்லுவோம். அதுதான் வீடு, மனை, வண்டி, வாகனத்தை பற்றி சொல்லக்கூடிய ஸ்தானம் தான் 4ஆம் இடம். உங்களுடைய தாயாரை பற்றி சொல்லக்கூடிய இடமும் 4ஆம் இடம் தான் சார். அந்த 4ஆம் இடத்தினுடைய அதிபதி உங்களுடைய ஜாதக கட்டத்தில் லக்னத்திலிருந்து 2ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கு சார். அந்த 2ஆம் வீட்டு அதிபதியும் பலம் பெற்று இருக்கணும். ஏதோ ஒரு விதத்தில் பலம் பெற்றிருக்கும். அப்படி அமர்ந்து இருந்ததுன்னு வைங்க உங்க ஜாதக கட்டத்தில், இவர்கள் எல்லாம் பிறந்ததிலிருந்தே வாடகை வருமானம் மூலமாக அபரிமிதமாக இவர்களுடைய வாழ்க்கை அமர்ந்திருக்கும் சார். அபரிமிதமான வருமானம், வாடகை வருமானம் வந்து கொண்டே இருக்கும் சார் இவர்களுக்கு. இவர்கள்லாம் பிறப்பிலேயே கோட்டீஸ்வரர்கள் சார். அது மட்டுமல்ல, பிறப்பிலேயே கோட்டீஸ்வரர்கள் யாருன்னு சொல்றது கேட்டிங்கனாக்கா சார், உங்க ஜாதக கட்டத்தில் லக்னாதிபதி பலம் பெற்றிருக்கணும். லக்னமும் பலம் பெற்று லக்னாதிபதியும் பலம் பெற்றிருக்கணும். அது மட்டுமல்ல, உங்களுடைய லக்னத்திலிருந்து 5ஆம் வீட்டதிபதி, 9ஆம் வீட்டதிபதி உங்க ஜாதகத்துல பலமா இருக்கும் சார். யாரெல்லாம் பிறக்கும் பொழுதே கோட்டீஸ்வரர்களாக, பணக்காரனாக, பணக்கார வீட்டில் பிறந்திருக்கிறார்கள் என்றால் அவர்களுடைய ஜாதக கட்டத்தில் லக்னமும் லக்னாதிபதியும் பலம் பெற்றிருக்கணும் சார் முதல்ல. அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா பூர்வ புண்ணியாதிபதினு சொல்கிறோம் இல்லையா, 5ஆம் வீட்டதிபதி. அந்த பூர்வ புண்ணியாதிபதி 5ஆம் வீட்டதிபதியும் பலம் பெற்றிருக்கும். அல்லது 9ஆம் வீட்டதிபதி பலம் பெற்றிருக்கும் சார். பாக்கியாதிபதி பலம் பெற்று அமர்ந்திருக்கும்.
இப்படிப்பட்ட இந்த லட்சுமி ஸ்தானங்கள் பலம் பெற்று எந்த பாவ கிரகங்களும் சேர்க்கை பெறாமல் பார்வை பெறாமல் அப்பழுக்கற்று தூய்மையாக அப்படியே பளிச்சு பளிச்சுன்னு இருக்கும் சார் ஜாதக கட்டத்தில். இவர்கள் எல்லாம் பிறப்பிலேயே கோட்டீஸ்வரர்கள். இவர்களுக்கு பேராசை என்பது இருக்கவே இருக்காது சார். இவர்களுக்கு நல்ல எண்ணங்கள் கண்டிப்பாக பிறக்கும் போதே இவர்களுடைய நல்ல எண்ணங்கள் செயல்கள் தானும் உயர்ந்து மற்றவர்களையும் உயர்த்தக்கூடிய அற்புதமான உன்னதமான ஜாதகம் சார் இவர்களது. இப்படிப்பட்ட ஜாதகம் தான் புண்ணிய ஜாதகன்றது சார். அது மட்டுமல்ல, இப்போ ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா திடீர்னு கோட்டீஸ்வரர் ஆயிடுறாரு பாருங்க, பணக்காரன் ஆயிடுறார். சாதாரணமாக போயிட்டு இருப்பார், திடீர்னு பார்த்தா பணக்காரன் ஆகிட்டு இருப்பார். எப்படி என்பது பார்த்தீங்கன்னாக்கா அவர்களுக்கு திடீர்னு லாட்ரி டிக்கெட் யோகம் கிடச்சிருக்கலாம், இல்லை ஏதாவது புதையல் யோகம் கிடச்சிருக்கலாம். இப்போ புதையல் யோகம்லாம் கிடையாது, ஏதோ ஒரு பை யாராவது விட்டுட்டு போயிட்டு இருப்பாங்க, அதெல்லாம் இவருக்கு கிடைக்கலாம். அதில் பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கில் பணம் இருக்கும். அந்த மாதிரியான ஏதாவது ஒரு யோகத்துக்கு சொந்தக்காரன் ஆகிடுவாங்க சார் திடீர்னு. இவர்கள் எல்லாம் எப்படி என்று பார்த்தீங்கன்னாக்கா இவர்கள் ஜாதக கட்டத்தில் 8ஆம் வீட்டதிபதி இருக்கார் பாருங்க. அந்த 8ஆம் வீட்டதிபதி சுப கிரகத்தின் பார்வை பெற்று அமர்ந்திருக்கு சார் அவங்க ஜாதக கட்டத்தில். அப்படி சுபகிரக பார்வை பெற்று அமர்ந்திருக்குன்னு வைங்க, 8ஆம் வீட்டதிபதியும் 8ஆம் வீடும் பலம் பெற்றிருக்கும், சுபகிரக பார்வையுடன் இருக்கும். அப்படி இருக்கும் பட்சத்தில் அந்த 8ஆம் வீட்டதிபதியினுடைய தசா காலம் வர சொல்ல கண்டிப்பாக இவர்கள் திடீர் பணக்காரன், திடீர் கோட்டீஸ்வர தரவரிசையில் இடம்பெறுப்பாங்க சார் இவங்க. இந்த ஜாதக அமைப்புல இந்த விதியில உங்க ஜாதக கட்டத்தில் இருக்கான்னு பாருங்க. அது மட்டுமல்ல, ஒரு சிலர் சொன்ன இல்லைங்களா, நினைத்த காரியத்தை அடையும் வரை இவர்கள்லாம் தூங்கவே மாட்டாங்க. யாரெல்லாம் தூங்க மாட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா லக்னாதிபதி பலம் பெற்று 3ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய வீர தீர பராக்கிரம ஜெயஸ்தானம் வெற்றி ஸ்தானம் சொல்றோம் இல்லையா, அந்த 3ஆம் இடம் பலம் பெற்றிருக்கணும். 11ஆம் இடமும் பலம் பெற்றிருக்கணும் சார். 11ஆம் இடத்து மிகப்பெரிய ஒரு வெற்றி ஸ்தானம். அந்த 3 11ஆம் இடங்கள் மட்டும் உங்க ஜாதக கட்டத்தில் வலுத்து பலம் பெற்று இருக்குதான்னு பாருங்க சார். இவர்கள் அப்படி பலம் பெற்று இருந்ததுன்னு வைங்க உங்க ஜாதக கட்டத்தில் 3ஆம் வீட்டதிபதியும் 11ஆம் வீட்டதிபதியும் பலம் பெற்று எந்த தீய கிரகங்களும் பார்வை செய்யாமல் சேர்க்கை செய்யாமல் பலம் பெற்று இருந்தது என்றால் இவர்கள் எல்லாம் தூங்கவே மாட்டாங்க சார். இவர்கள் நினைத்த காரியத்தை அடையும் வரை தூக்கம் என்பதே இவர்களுக்கு வராது. அதை அடைந்த பிறகுதான் சார் இவர்களுக்கு நிம்மதியான தூக்கமே வரும். அதிக பேராசை மூலம் அதை அடைந்தே தீர்வார்கள் சார். இந்த அமைப்புலாம் உங்க ஜாதக கட்டத்தில் இருக்கா பாருங்க. 11ஆம் இடத்து மிகப்பெரிய ஒரு வெற்றி ஸ்தானம் இல்லையா, 3ஆம் இடத்து பராக்கிரம ஜெயஸ்தானம், வீரத்தீர பராக்கிரம ஜெயஸ்தானம். அப்ப இந்த இடங்கள்லாம் பலம் பெற்று நான் சொல்லும் விதிப்படி உங்க ஜாதக கட்டத்துல நான் சொல்லும் விதி அமர்ந்திருக்கா பாருங்க. அப்படி அமர்ந்து அந்த தசா காலம் மட்டும் உங்களுக்கு வந்துவிட்டால் போதும் சார். நீங்கள் தான் நான் சொல்லும் விதிப்படி நீங்கள் திடீர் பணக்காரன் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது மட்டுமல்ல, பிறக்கும் போதே கோட்டீஸ்வர தன்மை நான் சொல்லும் இது விதிப்படி இருந்ததே என்றால் நீங்கள் தான் பிறக்கும் போதே ஒரு கோட்டீஸ்வர தரவரிசையில் இடம்பெறுவீங்க சார். அது மட்டுமல்ல, 3 11 பலம் பெற்று உங்கள் ஜாதக கட்டத்தில் இருந்ததுன்னா இவர்கள் எல்லாம் நினைத்த காரியத்தை அடையாமல் விட மாட்டாங்க. அடைந்த பிறகுதான் சார் உங்களுக்கு தூக்கமே வரும். எனவே நேயர்களே, உங்கள் ஜாதக கட்டத்தை செக் பண்ணிக்கிங்க. அப்படி செக் பண்ண தெரியவில்லை என்றால் இந்த தரணி ரமேஷ்ராஜை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் சந்தேகங்கள் அனைத்தையும் நிச்சயம் நிறைவேற்றி வைப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மேலும் நேயர்களே, இந்த சேனலை பார்த்துவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணி ஆல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்கள். அப்பொழுது தான் நான் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்தடையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.